ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். நம்முடைய இந்த Arockiya Manna சேனலிலே தமிழ் பைபிள் மினிஸ்ட்ரி என்ற ஊழியத்தை செய்த லெனின் அவர்கள் போதித்த அநேக போதனைகள் வேத வசனத்துக்கு விரோதமானது என்பதை வேத வசனத்தின் அடிப்படையிலே சுட்டிக்காட்டி பல செய்திகளை நாம் இந்த சேனலிலே பதிவிட்டிருக்கிறோம். அது தவிர சகோதரர் கிறிஸ்டோ மைக்கேல் அவர்களும் நானும் இணைந்தும் அந்த உபதேசத்தின் தவறுகளை சுட்டிக்காட்டி அவருடைய ஜீசஸ் அபோவ் ஆல் சேனல்லையும் இதுலையும் பதிவிட்டிருந்தோம். அந்த காலகட்டத்திலே சகோதரர் லெனின் அவர்கள் திடீரென்று ஒரு நாள் தன்னுடைய செய்திகள் அனைத்தையும் பிரைவேட்டிலே போட்டுவிட்டு, இனிமேல் நான் கிறிஸ்தவத்தை பற்றி போதிக்கப் போகிறதில்லை, அதை பற்றி போதிப்பதற்கான நிலையில் அல்லது தகுதியில் நான் இல்லை, எனவே இனிமேல் நான் எந்த செய்தியும் வீடியோ வெளியிடப் போவதில்லை என்று சேனலே வீடியோ போடாமல் ஒதுங்கிவிட்டார். கொஞ்ச நாள் கழித்து திரும்ப வந்து பைபிள் எனும் விக்கிரகத்தை வழிபடும் கிறிஸ்தவர்கள், இந்த பைபிளிலே அருவருப்பான ஆபாசம் நிறைந்த புத்தகம், உன்னத பாட்டு போன்றவைகள் இருக்கிறது, பைபிளிலே முரண்பாடு இருக்கிறது என்று ஒரு வீடியோவை திரும்ப வெளியிட்டார். அப்போது நான் உடனடியாக தன்னிலை மறந்து பேசும் லெனின், இப்படி போனவர் மீண்டும் வந்து இப்படி வேதாகமத்தை குறை சொல்கிறார், ஆபாசம் நிறைந்த புத்தகம் என்று சொல்கிறார் என்று சொல்லி ஒரு வீடியோ வெளியிட்டேன். அதுவும் நம்முடைய சேனலில் இருக்கிறது. அதன் பின்பு கொஞ்ச காலம் எதுவும் அவர் பேசாமல் இருந்தார். இப்போது திடீரென்று சில நாட்களுக்கு முன்பதாக இந்த வேத வசனமே பொய், கிறிஸ்தவத்தை விட்டு நான் ஏன் விலகுகிறேன் என்பதற்கான ஒரு காரணத்தை சொல்வதாக சொல்லி அந்த வீடியோவை வெளியிட்டிருந்தார். இப்போ அதன் சம்பந்தமாகத்தான் இந்த வீடியோவை நான் வெளியிட வேண்டிய நிலை வந்திருக்கிறது. அதில் அவர் சொல்கிறார், நான் கிறிஸ்தவத்தை விட்டு விலகுவதற்கான காரணம், 20 ஆண்டு காலம் நான் இந்த பைபிளை வைத்து அது உண்மை என்று நம்பி போதித்து கொண்டிருந்தேன். சுமார் 7 ஆண்டு காலம் யூடியூப்பிலையும் கூட செய்தியை பகிர்ந்து கொண்டேன். ஆனால் இப்பொழுதுதான் இந்த பைபிள் உண்மை இல்லை, இந்த பைபிளிலே அநேக பொய்கள் இருக்கிறது, கட்டுக்கதைகள் இருக்கிறது, அநேக மாறுபாடுகள் இருக்கிறது என்று சொல்லி நான் அறிந்தேன். எனவே நான் கிறிஸ்தவத்தை விட்டு விலகுகிறேன் என்று ஒரு காரியத்தை சொல்லியிருக்கிறார்.
ஏற்கனவே இவர் மாறி மாறி பேசுவதிலே சிறந்தவர். சரி, இப்பொழுது இப்படி அவர் சொல்லிவிட்டு அதனால் நான் கிறிஸ்தவத்தை விட்டு விலகிறேன் என்று சொல்கிறார். ஒரு கேள்வி என்னன்னா, 20 ஆண்டு காலம் இந்த வேதத்தை வைத்துதான் அவர் போதித்தார். அவருடைய போதனையின் சாராம்சமே இதுதான் சத்திய வேதம். அநேகரை எச்சரித்து அநேகரை சுட்டிக்காட்டி கள்ள ஊழியர்கள் என்று தான் பேசினார். எதை வச்சு பேசினார்? இந்த வேதத்தின் சத்தியத்தை அடிப்படையில் நான் பேசுகிறேன், அவர்களெல்லாம் இந்த வேதத்தின் சத்தியத்தை அறியாதவர்கள், வேத அடிப்படை அறிவில்லாதவர்கள் என்றெல்லாம் குற்றஞ்சாட்டி தான் பேசினார். 20 ஆண்டு காலம் இந்த வேதம் முரண்பட்டது அல்லது பொய் என்பதை அவரால் கண்டுகொள்ள முடியவில்லையா? அதே வேதம் தான் அவருடைய கையில் இருக்கிறது. 20 வருஷம் கழிச்சு தான் இது பொய் என்பதை கண்டுபிடிக்க முடியுமா? இதிலிருந்தே இவர் பொய் சொல்லுகிறார் என்பது எனக்கு புரியும். ஏன் அப்படின்னா, இதே சத்தியத்தை தான் அவர் சத்தியம் என்று சொன்னார். அப்படி அவர் இதை பொய் என்று சொன்ன உடனே ஒரு சகோதரர் இந்த வேதாகமத்தை உங்களால் பொய் என்று நிரூபிக்க முடியுமா அப்படின்னு ஒரு சவால் விட்ட உடனே அதையும் சேர்த்துக்கிட்டு எனக்கு ஒருவர் சவால் விட்டிருக்கிறார். இப்பொழுதே இந்த வேதத்தை பொய் என்று நான் நிரூபிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அதுக்கு ஒரு காரணத்தை சொல்கிறார். என்ன காரணம்? நான் இப்பொழுது கிறிஸ்தவத்தை விட்டு விலகியதற்கு உடனே ஒருவர் சொல்லுவார், இவர் ரட்சிக்கப்படவே இல்லை என்று சொல்லி. உடனே ஒரு கூட்டம் வந்து சொல்லும், இல்லை இல்லை இல்லை, இவர் ரட்சிக்கப்பட்டு ரட்சிப்பை இழந்து விட்டார் என்று சொல்லி. இன்னொருவர் சொல்றார், இல்லை இல்லை, முடிவு பரியந்த நிலை நிற்பவன் தான் ரட்சிக்கப்படுவான், அதனால இவர் இன்னும் இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்வார். ஒருவர் சொல்வார், கெட்டகுமாரனை போல மீண்டும் திரும்பி வந்து விடுவார் என்று சொல்வார். ஒருவர் சொல்வார், எபிரேயர் 6 சுட்டிக்காட்டி இவரால் நம்ம வரவே முடியாது என்று சொல்லி. இப்ப பாருங்க, இதை குறித்து இவர்களுக்குள்ளே இவ்வளவு முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கிறது. இதற்கு காரணம் என்ன? பைபிள் தான். இந்த பைபிளை படித்ததுனால தான் இப்படி முரண்பட்ட கருத்துக்களை இவர்கள் பேசுகிறார்கள். எனவே இந்த வேதம் பொய் என்று பேசியிருக்கிறார். எவ்வளவு ஒரு அறிவீனமான காரியம் பாருங்கள். பலரும் பலர் விதமாய் சொன்னதுனால இந்த வேதம் பொய்யாம். ஒரு காலத்துல இவர்தான் இந்த காரியத்தை பற்றி பேசினார். அப்படியானால் இந்த 20 ஆண்டு காலமும் இப்படி யாருமே தவறான முரண்பாடான போதனைகளை செய்யவில்லையா? அடுத்து சொல்லுகிறார், நிறைய டினாமினேஷன் இருக்குது, இதுக்கெல்லாம் காரணம் இந்த வேதம் தான் அப்படின்றார். அப்படின்னா இவர் 20 ஆண்டு காலம் இந்த ஊழியத்தை செய்யும் போது இப்படிலாம் பிரிவு கிடையாது, இப்படிலாம் யாரும் முரண்பட்டு பேசலை, இப்பதான் பேசுறாங்க, அதனாலதான் இப்போ வேதம் பொய்ன்னு நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட கொஞ்சம் பொருத்தமா இருக்கும். இவர் உபதேசம் பண்ணுவதற்கு முந்தைய காலத்திலிருந்தே இதே நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது.
ஒருவர் அந்நிய பாஷையில் பல போதனைகள், தசம பாகத்தில் பல போதனைகள், ஞானஸ்நானத்தில் பல போதனைகள், இன்னும் நிறைய விதவிதமான போதனைகள் இருக்கிறது. பல டினாமினேஷன் கொள்கைகளுடைய ஆலயங்கள், சர்ச்சுகள் இருக்கிறது. இதெல்லாம் 20 வருடம் அல்ல, பல நூறு வருடங்களாகவே இருக்கிறது. இதெல்லாம் அறிஞ்சு தானே உள்ளே வந்தார், இதை அறிஞ்சு தானே அப்போ போதிச்சுக்கிட்டு இருந்தார். இப்போ வந்துக்கிட்டு இதுதான் பைபிள் பொய் என்பதற்கு காரணம்னு சொன்னால் இதை விட ஒரு அறிவீனமான செயல் இருக்குமா? அன்பானவர்களே, நாம் சிந்திக்க வேண்டும். எனவே இவருடைய இந்த செயல்பாடு எப்போதுமே வேதத்துக்கு விரோதமானது என்பது நமக்கு தெரியும். எனவே இவர் சொல்வதனாலே வேதம் பொய்யாக போகிறதும் இல்லை. வேதம் என்றைக்கும் சத்திய வேதம் தான். ஆனால் அந்த கமெண்டை பார்க்கும்போது தான் வேதனையாக இருக்குது. இதுலேயும் ஒரு சிலர் வந்து, ஐயா நீங்கள் வேதத்தான் சொன்னீங்க, ஆனால் இயேசுவை மறுதளிக்கலை அப்படின்னு சொல்கிறார். இந்த வேதமே இயேசுவின் வார்த்தை தான். வேதம் சொல்கிறது, அவர் ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது அப்படிலாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தை தான் மாம்சமாகி நமக்குள்ளே வாசம் பண்ணினார், இயேசுவாக வந்தார். அப்போ இயேசுவே வார்த்தை தான். இன்னும் யோவான் 5ஆம் அதிகாரத்தில் சொல்கிறார், வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சியிடுகிறவைகளும் அவைகளேன்னு சொல்றார். அப்போ இயேசுவை பற்றி சொல்றதே இந்த வேதம் தான். அப்போ இந்த வேதமே பொய்னா இயேசுவும் பொய்ங்கிறதானே அர்த்தம். ஆகவே எந்த விதத்திலேயோ நான் கிறிஸ்தவத்தை விட்டு போய்விட்டேன், போன பிறகு இந்த வேதம் தப்பு அது தப்புன்னு மீண்டும் பிரசங்கம் பண்ணுவது சரியா? முதல்ல சொல்லும்போது நான் போதிக்க போறதே இல்லைன்னு சொன்னார். எனவே இவர் தொடர்ந்து பொய்களை தான் கூறி வருகிறார் என்பதை நாம் அறிய முடிகிறது. அன்பானவர்களே, நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அதுக்காக தான் நாங்கள் இவருடைய போதனை கொடுக்கும் போதே இவர்களை பின்பற்றுவர்களை பார்த்து சொன்னோம். இப்போ முழுசும் வேதம் பொய் அப்படின்னு சொன்ன உடனே ஐயோ எல்லாம் வேதம் பொய்ன்னு சொல்லிட்டாரே அப்படின்னு மிரள்றாங்க. இது ஒன்றும் ஆச்சரியப்படக்கூடிய காரியம் அல்ல. வேத புரட்டனா இருக்கிறவனுக்கு 1-2 தரம் புத்தி சொன்ன பிறகு அவனை விட்டு விலகு அப்படின்னு வேதம் சொல்லுது. அதான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். தீத்து 3ஆம் அதிகாரம் 10-11. வேத புரட்டனாயிருக்கிற ஒருவனுக்கு நீ இரண்டொரு தரம் புத்தி சொன்ன பின்பு அவனை விட்டு விலகு, அப்படிப்பட்டவன் நிலை தவறி தன்னில் தானே ஆக்கினை தீர்ப்புடையவனாய் பாவம் செய்கிறவன் என்று அறிந்திருக்கிறாயே. இவர் ஒரு நல்ல வேத புரட்டர் என்பதை நாங்கள் பல செய்தியில் சொல்லியிருக்கிறோம். எனவே அவருடைய நிலை இந்த நிலைக்கு போய்விட்டது. ஒருவேளை அவர் இந்த நிலையிலிருந்து உண்மையிலேயே நான் சொன்னது தப்பு தான் அப்படின்னு ஆண்டவர்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு மக்கள்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு திரும்பி வந்தால் நல்லது.
எனவே நீங்கள் இப்படிப்பட்ட காரியங்களை பார்க்கும்போது மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இது ஒரு பக்கம். இன்னொரு காரியத்தை தான் இந்த வீடியோவிலே நான் கொஞ்சம் முக்கியமாக வலியுறுத்த விரும்புகிறேன். அதாவது இவருடைய இதே கொள்கையை உடையவர் தான் பிரவீன் டினோ என்பவரும். இவருடைய கொள்கை என்ன? One saved all saved. ஒரு முறை ரட்சிக்கப்பட்டால் அவன் ரட்சிப்பை இழக்கவே முடியாது, என்ன பாவம் செய்தாலும் சரி, எப்படி வாழ்ந்தாலும் சரி. அது மட்டுமல்ல, ரட்சிக்கப்பட்ட பிறகு பாவம் செய்தால் அந்த பாவத்திற்கு மன்னிப்புக்கே கேட்க வேண்டியதில்லை, அந்த பாவம் தானாய் மன்னிக்கப்பட்டு விடும். அப்படி மன்னிப்பு கேட்பதே தவறு என்று பேசினார். அதே கொள்கையுடையவர் தான் இந்த பிரவீன் டினோ. இப்போது அவர் என்ன செய்திருக்கிறார் பாருங்கள். இந்த லெனின் இப்படி நான் கிறிஸ்தவத்தை விட்டு விலகிறேன் என்று சொன்னதற்கு ஒரு பதில் வீடியோ போட்டிருக்கிறார். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் விளக்கத்தை கொடுத்துட்டு, இப்போ அவரால் ஒரு பதிலும் சொல்ல முடியாது. ஏன்னா லெனினை முழுமையாக ஆதரித்தவர் அவர், லெனினுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டவர் அவர். எனவே இப்போ என்ன சொல்றாரு, இவர் பைபிளே பொய், பைபிளிலே ஒன்றும் இல்லை, பைபிளிலே முரண்பாடு இருக்கிறது என்று சொன்ன உடனே இந்த கொள்கையை அவர் ஏற்றுக்கொண்டால், அதை ஏற்றுக்கிட்டார், ஒன் சேவ்டு ஆல் சேவ்ட, இதையும் அவர் ஏற்றுக்கொண்டால் மக்கள் இவரையும் புறம்பே தள்ளி விடுவார்கள். எனவே இப்பொழுது இவர் வந்து லெனினை குறித்து என்ன சொல்கிறார்? இப்போ லெனின் ரட்சிக்கவே படவில்லை, ஏற்கனவே அவர் தன்னுடைய அறிவை வைத்துதான் வேதத்தை இந்த அளவுக்கு போதித்துக் கொண்டிருந்தார், இப்பொழுது இவர் ரட்சிக்கப்படவில்லை என்று சொல்கிறார். இப்படி அவர் போட்ட வீடியோவுக்கு நான் ஒரு கமெண்ட் போட்டேன். ஐயா, நீங்கள் ஒரு வருஷத்துக்கு முந்தி இந்த லெனினுடைய உபதேசம் சரி, அவர் வேதத்தை சரியாய் போதிக்கிறார் என்றெல்லாம் சொன்னீர்களே, இப்பொழுது இவர் ரட்சிக்கவே படவில்லை என்று சொல்லுகிறீர்களே, அப்படியானால் இவர் ரட்சிக்கப்படாது தெரியாதா? இதை அறிய முடியவில்லையா? ஒரு மனிதனுடைய நடக்கையும் அவனுடைய போதனையை வைத்தே வேதத்தின் அடிப்படையிலே பார்த்தால் அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொள்ள முடியுமே அப்படின்னு கேட்டதுக்கு அவர் எனக்கு போட்டிருந்த கமெண்டை நான் உங்களுக்கு வேணா காட்டுறேன். உங்களை போல பொய்யர்களுக்கெல்லாம் வேத சத்தியத்தை அறிய முடியாது என்பதிலே ஆச்சரியம் இல்லையா, நாங்கள் பொய்யர் அப்படி சொல்லிட்டு அவர் சொல்றார். அவர் வந்து எங்களை போன்ற பொய்யரையெல்லாம் அவர் தோலுரித்து எச்சரித்து காண்பித்தாராம், அதனால இவர் அவரை ஆதரித்தாராம். இப்போ வெளிப்படையாகவே பைபிள் பொய்ன்னு சொன்னதுனால அவர் ரட்சிக்கப்பட்டவர் இல்லை என்று சொல்லுகிறார் என்று ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். தொடர்ந்து சில காரியங்கள் அதில் நான் கேட்டதற்கு அவர் வேறு பதிலை கொடுத்திருக்கிறார். ஆனால் அவருடைய பதில்களையெல்லாம் நீங்கள் பார்த்தால் ஒரு மரியாதையற்ற, அதாவது ஒரு தற்பெருமை உள்ள ஒரு பதிலாகத்தான் இருக்கும். சரி, இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, லெனின் அவர்கள் பைபிள் பொய் என்று சொல்வதற்கு முன்பதாக பேசியதெல்லாம் உண்மை என்று இவர் ஒத்துக்கொள்கிறார். இப்போ இவர் பொய்ன்னு சொன்னதுனால தான் இவர் ரட்சிக்கப்படவில்லை என்பதையே இவர் கண்டுகொண்டாராம்.
அப்படியானால் லெனின் இதற்கு முன்பு பேசியதெல்லாம் உண்மை. ஏன் உண்மைன்னு சொல்றாருன்னா, அவர் எங்கள் போன்றவரையெல்லாம் கள்ள ஊழியர்கள் என்று சொன்னார். இவரும் அதைத்தான் சொல்கிறார், நாங்கள் கள்ள ஊழியர்கள், இதெல்லாம் அவர் எச்சரித்து காண்பித்தார், அது உண்மை என்று சொல்லி. ஆனால் அதே லெனின் அந்த காலகட்டத்திலே என்ன சொன்னார்? நான் இந்த 37வது வயது என்று நினைக்கிற ஒரு வயதை சொல்லி, இதிலே நான் இயேசுவை விசுவாசித்து நான் இயேசுவை ஏற்று ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்போ எங்க அந்த நேரத்தில் பேசினதெல்லாம் உண்மைன்னா, அவர் இதை பேசியதும் உண்மை என்று தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றுக்கொண்டா லெனின் ரட்சிக்கப்பட்டவர். அப்படியானால் இப்பொழுது மறுதலித்து போயிருக்கிறார், இப்பொழுது ரட்சிப்பை விட்டு விலகிவிட்டார், அப்படித்தான் அர்த்தம். ஆனால் பிரவீனால் டினோவால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன் அப்படின்னா இவருடைய கொள்கையை ரட்சிப்பை இழக்க முடியாது. அப்போ எங்களை எல்லாம் அவர் பொய்யர் என்று தோலுரித்து காண்பிக்கும் போது உண்மையை பேசி கொண்டிருந்தால், அன்றைக்கு அவர் நான் ரட்சிக்கப்பட்டவர் என்று சொன்னதும் உண்மைதான். அப்படியானால் அவர் இப்பொழுது இவருடைய கொள்கைக்கு மாறாக அவர் ரட்சிப்பை விட்டு விலகிவிட்டார். இப்போ என்ன சொல்லுவார்? இல்லை இல்லை இல்லை, அந்த வார்த்தை மட்டும் பொய், மற்றதெல்லாம் உண்மைன்னு சொல்ல முடியுமா? இப்படிப்பட்ட ஒரு முரண்பாடுடைய ஒராய் இருந்து கொண்டு இன்றைக்கு இவரும் போதித்து கொண்டு இருக்கிறார். அது மட்டுமல்ல, இவர் சொல்லுகிறார், நான் கேட்டதுக்கு அப்படிலாம் யாரையும் அறிய முடியாது, ஒருவன் விழுந்து போன பிறகுதான் அறிய முடியும், அப்படிதான் யோவானே அறிஞ்சாங்க அப்படின்னு சொல்லி யோவானில் உள்ள வசனத்தை சுட்டி காட்டி, நீர் யோவானைத்தான் குற்றம் சொல்லுகிறீர் அப்படின்லாம் அவர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, யோவானோ அப்போஸ்தலர்களோ ஒருவன் விழுந்து போன பிறகுதான் அவன் ரட்சிக்கப்பட்டானா இல்லையா அறிய முடியும் அப்படின்னு சொல்லலை. அப்படி இவருடைய கருத்துப்படி பார்த்தால் ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட்டது எப்படி என்பதை யாருக்கும் தெரியாது. இவருடைய கொள்கையே இயேசுவை விசுவாசித்தால் போதும் ரட்சிக்கப்படுகிறார்கள். அப்ப லெனினும் இயேசுவை விசுவாசித்து நான் ரட்சிக்கப்பட்டேன் என்று சொன்னார். அவருடைய கொள்கைப்படி அவர் ரட்சிக்கப்பட்டவர். இப்பொழுது மறுதலித்து போனால் ரட்சிப்பை விட்டு விலகிவிட்டார். ஆனால் இதே இவர் சொல்கிறார், மோகன் லாசரஸ் ரட்சிக்கப்படவில்லை. எந்த அடிப்படையில் சொல்கிறார்? அவருடைய உபதேசம் சரியில்லையா, அதனால ரட்சிக்கப்படலை. ஆனால் மோகன் லாசரஸை அவரை போன்றவர்களே சொல்ல, நாங்கள் இயேசுவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்லி. இவருடைய கொள்கையே ஒன்றுக்கு பின் முரணானது. அவர் சொல்லுகிறார், யோவான் இந்த 1 யோவான் 2ஆம் அதிகாரத்திலே ஒரு காரியத்தை சொல்கிறார். அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து போனார்கள், ஆகிலும் அவர்கள் நம்முடையவர்களாய் இருக்கவில்லை, நம்முடையவர்களாய் இருந்தார்களானால் நம்முடனே நிலைத்திருப்பார்களே, எல்லாரும் நம்முடையவர்கள் என்று வெளியாகும்படிக்க பிரிந்து போனார்கள். இவருடைய கருத்து என்னன்னா, ஒரு கூட்டம் அங்கே இருந்துச்சான், அவங்க ரட்சிக்கப்பட்ட மாதிரியே இருந்தாங்களாம். அவங்கள விட்டு பிரிஞ்சு போனோடனே தான் ஓஹோ இவங்க ரட்சிக்கப்பட்டவங்க இல்லைன்னு கண்டுபிடிச்சு யோவான் எழுதினாராம். இந்த வசனத்தின் அர்த்தமே அது இல்லை. ஏன் அப்படின்னா, ஆதியிலே ரட்சிக்கப்பட்டவர்களை தான் கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்தார் என்று இருக்கிறது.
ரட்சிக்கப்பட்டு சபையில சேர்த்த பிறகு என்ன செய்ய சொன்னார் இயேசு கிறிஸ்து? நான் கற்றுக் கொடுத்த உபதேசங்களை எல்லாம் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கன்னார், கட்டளைகளை. இப்போ இன்னைக்கு சபையினுடைய நோக்கமும் அதுதான். ஒருவன் ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டு வரும்போது அவனுடைய பாவங்கள் நீக்கி மனம் திரும்பப்பட்டிருக்கான், அவ்வளவுதான். அதன் பின்புதான் நாம் உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்டவர்களாய் எப்படி ஆண்டவருடைய சித்தத்தை செய்து வாழ வேண்டும், எதை விட வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்பதற்குத்தான் போதனை. அதுக்கு தான் இத்தனை நிறுவனங்களும் எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அப்படி போதிக்கும் போது அநேகர் அந்த ரட்சிப்பில் நிற்க முடியாதபடி பாவத்தினால் இழுப்பூட்டோ, ஏன்னா அந்த வசனம் சொல்கிறது, சிலர் சோதனையினால பின்வாங்கி போயிடுவாங்க, சிலர் ஐஸ்வர்யத்தின் மயக்கத்தினால பின்வாங்கி போயிடுவாங்க, அதனாலதான் இச்சையினால பின்வாங்கி போயிடுவாங்க. இப்ப பவுலிடத்தில் இருந்த தேமாவை குறித்து என்ன சொல்கிறது? தேமா இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து என்னை விட்டு பிரிந்து போய்விட்டான். அப்போ இந்த மாதிரி பாவங்களினாலே அவர்கள் மீண்டும் இயேசுவை விட்டு பிரிந்து உலகத்துக்குள் போக முடியும் என்பதை தான் வேதம் சொல்கிறது. அதைத்தான் நாங்கள் போதிக்கிறோம். அதனாலதான் 1 தீமோத்தேயு 6 பவுலே எழுதுகிறார், சிலர் பண ஆசையை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகள் அவர் குத்தி கொண்டிருக்கிறார். பண ஆசை அவங்களை இழுத்துட்டு. அதே போல இந்த குரூப் மக்களும் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவர்களோடு இருந்தது உண்மைதான். நாளடைவில் அந்த உபதேசத்தை கை கொள்ள முடியாதபடி எதனாலோ இழுக்கப்பட்டு அவர்களை விட்டு பிரிந்து போய்விட்டார்கள். அதனாலதான் யோவான் சொல்கிறார், நம்மிலோடு கூட அவர்கள் நிலைத்திருக்க முடியவில்லை. அதனாலதான் இயேசு கிறிஸ்துவ முடிவு பரியந்த நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான், என்னில் நிலைத்திருந்தால் கனி கொடுப்பீர்கள், நிலைத்திராவிட்டால் வெட்டப்பட்டு போவீர்கள். அப்ப ஏன் நிலைச்சிருக்க முடியல? அந்த அப்போஸ்தலருடைய உபதேசத்தின்படி இவர்களால் வாழ முடியல, இவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க. அதை தான் அவர் சுட்டி காட்டுகிறார். உடனே இவர்கள் ரட்சிக்கவே படவில்லை. நான் ஒன்று கேட்கிறேன், அப்படி விழுந்து போன பிறகுதான் அறிய முடியும் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து ஏன் யூதாஸ் காட்டி கொடுப்பதற்கு முன்பதாகவே அவனுடைய நடவடிக்கையை வச்சு, அவனுடைய நடவடிக்கை மாறிட்டு அவன் திருடனாய் மாறி போய்விட்டான், பண ஆசைக்கு இடம் கொடுத்து விட்டான், எனவே அவன் விழுந்து போக போகிறான் என்பதை அறிந்துதான் இயேசு சொல்லுகிறார். இன்னொரு உதாரணத்தை கூட சொல்றேன் பாருங்க. அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரத்திலே அந்த சீமோன் என்பவன் விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்று விடுகிறான். ஆனால் அவன் உண்மையிலே இயேசுவை விசுவாசித்து அந்த பாவத்தை விட்டு வரல. அவன் நிறைய அற்புதங்களை செஞ்சு மக்களை பிரமிக்க பண்ணினவன். இப்பொழுது ஆவியானவர் கொடுக்கப்படுவதை பார்த்த உடனே இன்னும் நம்ம அற்புதங்களை செஞ்சு பிரமிக்கப்படணுங்கிறதுக்காக பரிசுத்த ஆவியின் வரத்தை கேட்க வாரான். அப்போ பேதுரு சொல்கிறார், உன்னுடைய இருதயம், அதாவது கசப்பான பாவ பிச்சிலையும் பாவக்கட்டிலும் கசப்பான பிச்சிலும் அகப்பட்டிருக்கிற, நீ மனம் திரும்புன்றாரு. அவன் மீண்டும் மாயவித்தக்காரனாலும் பின்வாங்கிலாம் போகவே இல்லை. அவன் இயேசுவை பின்பற்றி தான் பரிசுத்தாவின் வரத்தை கேட்கிறான். எப்படி பேதுருவால் அறிய முடிஞ்சுது? அவனுடைய நடவடிக்கை, அவனுடைய செயல்பாடுகள், அவன் சரியான ரட்சிப்புக்குள்ளே வரவில்லை என்பதை. இப்படிதான் வேதம் போதிக்குது. இவர் சொல்றாரு, விழுந்து போன பிறகு தான். அதுக்கப்புறம் நான் கேட்ட கேள்விக்கிறேன், எங்களை போன்றவங்களெல்லாம் அவர் கண்டுபிடிச்சிருவாரா, நாங்கெல்லாம் கள்ள உபதேசம் பண்றோமா? அன்பானவர்களே, இந்த பிரவீன் டினோவும் அந்த லெனினோடு உள்ளவர் தான் என்பதை மறந்து போகக்கூடாது. ஏன்னா அவருடைய ஒரு பக்கம் பாருங்க, பெரிய எச்சரிப்பு கொடுப்பார், அவன் சரியில்லை இவன் சரியில்லை அப்படின்னு சொல்லி. ஆனால் இன்னொரு பக்கத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரட்சிப்பை பற்றிய உபதேசத்திலே லெனினை போல தான் போதித்துக் கொண்டிருப்பார். இப்பொழுது அவர் வாயினாலேயே லெனின் ரட்சிக்கப்படாதவர் என்கிறார். இவருடைய கொள்கையை நிலைநாட்டுவதற்கு வேதத்தை எப்படி தவறாய் போதிக்கிறார் பாருங்கள். வேதம் தெளிவாய் சொல்கிறது, ஒரு மனிதன் இயேசுவை விசுவாசிக்கும் போது அவன் ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்படுகிறான். அதன் பின்பு அந்த ரட்சிப்பிலே நிலைத்திருந்து கனி கொடுத்து இயேசுவை பிரியப்படுத்தி இயேசுவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கடைசி வரைக்கும் வாழ வேண்டும். அவனை விழத்தள்ளுவதற்கு இச்சை என்ற பாவம், மாம்ச இச்சை இருக்கிறது, கண்களின் இச்சை இருக்கிறது, ஜீவனத்தின் பெருமை இருக்கிறது, இப்படிப்பட்ட நிறைய காரியங்கள் இருக்கிறது. இவைகளிலெல்லாம் நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்று சொல்கிறார். சோதனையை ஜெயித்து அப்படி வாழ முடியாது என்று சொல்ல முடியும். அதுக்கு தான் ஆவியானவரை தந்திருக்கிறார். ஆனால் இப்படி விலகி போகும்போது அவன் இயேசுவை விட்டு விலகி போக வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் வேதம் கூறும் சத்தியம். ஆனால் இவரும் அதே காரியத்தை தான் கூறிக்கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, அந்த கமெண்ட் பகுதியை வாசிச்சு பாருங்க. ஒரு கமெண்ட் எனக்கு தெரியல, நான் போட்ட கமெண்ட் தெரியல, அவர் பதில் கொடுத்துருக்கிறார். அப்போ நான் சொன்னேன், என்னுடைய கமெண்ட்டை மறைச்சிட்டு ஏன் பதில் கொடுக்குறீங்க, அதை காட்டிட்டு பதில் கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் போட்டிருக்க பாரு, மடையா, உன் கமெண்ட்டை நான் மறைச்சேன் ஏன் பதில் கொடுக்குறேன், இதுவாயா ஒரு ஊழியனுடைய வார்த்தை, என்ன கொடுக்கணும், கமெண்டை நான் மறைக்கலையே, அப்போ உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் அப்படி தானே சொல்லணும். அவருடைய உள்ள இருதயத்தின் நிறைவிலே வாய் பேசும். எதுக்காக இந்த வீடியோவை நான் போடணும்னே நினைக்கல. ஆனால் அந்த அளவுக்கு அவர் நடந்து கொள்கிற விதம் படுமோசமானது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நான் அதை பற்றி ஒன்றும் யோசிக்கவும் இல்லை, சொல்லலை. ஏன்னா இதே லெனினுடைய இன்னொரு வாரிசு அல்லது அடிச்சுவடை பின்பற்றினவர் தான் இவர். இப்போ அவருக்கு வந்து முகத்தர கிழிஞ்சிட்டு, அதாவது பாம்பு புற்றுலேருந்து வெளியே வந்த மாதிரி வந்துட்டு, இது வரைக்கும் ஒரு ஆட்டுத்தோலை போர்த்துக்கிட்டு ஓனாய் மாதிரி மூடிட்டு பேசியிருந்தார். நிறைய பேருக்கு காண முடியல. இப்போ வெளிப்படையாக வந்து பைபிள் பொய்யின்ட்டாரு. இப்போ அவருடைய முகத்தர கிழிஞ்சு ஓனாயின்னு காட்டிட்டு இவர் இன்னும் கொஞ்சம் அதை போர்த்திக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கிறார். நான் ரட்சிப்பை பற்றிய விஷயத்திலே லெனினும் இவரும் ஒன்றுதான் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். எனவே இப்படிப்பட்ட போதகர்களுக்கு எச்சரிக்கையா இருக்கு. நான் மீண்டும் என்ன சொல்கிறேன்னா, இந்த வேத வசனத்தை கருத்தா வாசிங்க. ஏன்னா இதே போல விசுவாச துரோகம் நிறைய வரும்னு ஆண்டவர் சொல்லிட்டார். இதே போலதான் இந்த அற்புத ஊழியம், ஆசீர்வாதம், தீர்க்கதரிசனம் சொல்ற ஊழியர்களும் அவர்கள் இன்னும் வெளிப்படையா இயேசுவை பொய்யன்னு மறுதளிக்கல. ஆனா மறைவா அவர்கள் வேதத்துக்கு விரோதமானதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ஒண்ணுதான். மீண்டும் கடைசியாக ஒரு கேள்வியை பிரவீன் டினோ கேட்கிறேன். இந்த லெனின் அவர்கள் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், ஒரு கருத்தை முதல்ல சொல்லுவார், பிறகு அவரே எதிர்கருத்தை சொல்லுவார். ஐயோ நான் முரண்பாடாக சொல்லிட்டேன்னு சொன்னால், ஆமாம் நான் சொன்னேன், அது சரி இது சரி. அதாவது முன்பு அப்படி தான் சொன்னார். தேவன் பாவம் செய்கிற மேல் பிரியமாக இருக்க மாட்டார்னாரு, பிற பிரியமாக இருப்பார்னாரு. அப்போ ஐயா நீங்கள் இப்படி ரெண்டையும் முரண்பாட்டாக பேசியிருக்கீங்களுக்கு வந்து நான் முரண்பாடாக பேசுனது தப்புன்னு சொல்லலை. ஆமாம் நான் முரண்பாடாக தான் பேசியிருக்கிறேன், ஆனால் நான் முதல்ல சொன்னது சரியில்லை, ரெண்டாவது சொன்னது தான் சரி, அதான் என் கருத்து அப்படின்னு சொன்னார்.
இப்பவும் கூட ஒருவேளை முதல்ல வேதம் சத்தியம்னு பேசினாரு, இப்போ வேதம் பொய்ன்னு சொல்லிட்டாரு. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வந்து இல்லை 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 நான் முதல்ல சொன்னது தான் ரைட்டு, ரெண்டாவது வேதம் பொய்ன்னு சொன்னது தப்பு, வேதம் தான் உண்மை, நான் வேதத்தை போதிக்க வாரேன் அப்படின்னு ஒரு வேளை வர வாய்ப்பு இருக்கிறது. அப்படி வந்தால் இந்த பிரவீன் டினோ இன்றைக்கு இவர் பைபிளை மறுதளித்த உடனே அவர் ரட்சிக்கவே படவில்லை என்று சொல்லிவிட்டார். ஆனால் உண்மையிலே அவர் நான் இயேசு விசுவாசி ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லியிருக்கிறார். இவர் அதை மறுத்து ரட்சிக்கவே படவில்லை என்று சொல்லிட்டார். இப்போ மீண்டும் வந்து இல்லை இல்லை வேதம் சத்தியம் சரிதான், நான் ரெண்டாவது சொன்னது தப்பு, முதல்ல சொன்னதான் சரி, நான் வேதத்தை போதிக்கிறேன்னு வந்தால் இப்போ லெனினின் நிலை எப்படிப்பட்டது என்று இந்த பிரவீன் டினோ சொல்லுவார். என்ன சொல்லுவார்? அவர் ரட்சிப்பை பெறவே இல்லை, இப்பொழுதுதான் ரட்சிப்பை பொதுவாய் பெற்றிருக்கிறார் என்று சொல்வாரா? இல்லை ரட்சிப்பை இழந்துட்டு திரும்ப ரட்சிக்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்லுவாரா? இப்போதும் அவர் ரட்சிக்கப்படவில்லை என்று சொல்லுவாரா? இவர்கள் இப்படி மாறி மாறி பேசுவதனுடைய விளைவுதான் இப்படிப்பட்ட முரண்பட்ட கருத்துக்கள் வருது. வேதத்தின் சத்தியம் என்ன சொல்கிறதோ அதை அப்படியே சொல்லும்போது எந்த மாறுபாடும் அதில் வருவதில்லை. எனவே இந்த கடைசி நாட்களிலே மிகுந்த எச்சரிக்கையோடு விழிப்போடு இருந்து உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.